ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம். காலையிலே பார்த்தீங்கன்னா பனிமூட்டம் அதிகமாக இருக்குது. பெங்களூரில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சில்னஸாக இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிக்கு வந்தால் இந்த மாதிரி பனி பார்த்தீங்கன்னா அதிகமாக ஃபுல்லாக வந்துட்டு பில்டிங் எல்லாமே கவர் ஆகிட்டுருக்கு. பின்னாடி இருக்கிற பில்டிங்கு, மரம், செடி, கொடிங்க எதுவுமே சுத்தமாக தெரியல. அந்த அளவுக்கு பெங்களூரில் பார்த்திங்கன்னா பனிமூட்டம் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா வழக்கத்தை விட அதிகமாக பார்த்திங்கன்னா குளிர் இருக்குது இப்போல்லாம். இந்த ப்ளசண்ட்டான வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஒரு அழகான அன்பாக்சிங் வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் கேட்டிருப்பீங்க என்கிட்ட இருக்கிற திங்ஸை பற்றி. அதில் வந்துட்டு நான் புதுசாக வாங்கினேன், அதனால் அப்படியே உங்கள் கூட வந்துட்டு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் பார்த்திங்கன்னா பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன். மண்டே காலையில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு பசங்களை ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்புறது தான் ஒரு முக்கியமான வேலையாக இருக்கும். அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய சின்ன சின்ன வேலைங்க எல்லாமே முடிச்சுட்டு பூஜை ரூமில் வந்துட்டு விளக்கேற்றி அதுக்கப்புறமா என்னுடைய வேலையை எல்லாமே நான் மிச்சம் இருக்கிற வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிப்பேன். நம்ம பூஜை ரூமில் பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றிட்டு இருக்கிற வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணாலே போதும், நமக்கு வந்துட்டு ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா பூஜை ரூமை நம்ம பார்த்துட்டு இருந்தோன்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு காலையில் ஏஞ்சி கடகடன்னு நம்ம செய்கிற வேலை எல்லாமே இருக்கும், அந்த டென்ஷனுமே இருக்கும். அந்த பூஜையை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பித்தாலே போதும், ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும் அன்றைக்கி ஃபுல்லாக. இன்னும் காலையிலேயே ஏஞ்சி வந்துட்டு பூஜை பண்ணலாம். இப்போல்லாம் வந்துட்டு காலையில் ஏஞ்சி பூஜை பண்ண முடிய மாட்டேங்குது, ஏன்னா குளிர் வந்துட்டு அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. வாங்க இப்போது அன்பாக்சிங் வீடியோக்கு போகலாம். ரெண்டு பார்சல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணுறதே நான் மறந்துட்டு இருந்தேன். அதாவது வந்த உடனே பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சதோட சரி, அதை பற்றி சுத்தமாக மறந்துட்டு இருந்தேன். அது இன்றைக்கி தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அன்பாக்சிங் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்றதுக்காகவும் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு நிறைய யூஸ்ஃபுல் இல்லாததுமே இருக்குது. அதை வந்துட்டு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா அன்பாக்சிங் பண்ணுறது ஒரு விஷயமா நம்ம போட்டுட்டாலுமே தேவைப்படுறவங்களுக்கு வந்துட்டு கொரியரில் போய் கண்டிப்பாக ரீச் ஆகணும் அது நல்லபடியாக. சில பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொரியரில் வாங்க முடியாது. அது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல வந்துட்டு இந்த பார்சலை தான் ஓப்பன் பண்ணேன். இந்த பார்சல் வந்துமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ வீக்ஸ் ஆயிடுச்சின்னு நினைக்கிறேன். அது கம்ப்ளீட்டாக மறந்துட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணேன். எனக்கு வந்துட்டு இந்த உட்டு முக்காலி வந்துட்டு சூப்பராக இருக்குது. அந்த பூவோடைய டிசைனும் பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது. இந்த தூப் ஸ்டிக் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதனால் இதுவுமே பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தேன். ரொம்ப லென்த்தியாக இருக்குது. நம்ம ரெகுலராக ஊதுவத்தி ஏற்றுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்துட்டு தடிமாக இருக்குது.
அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமாக இருக்கிற இந்த விளக்கு தான். இதை வந்துட்டு ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்து ஆர்டர் போட்டு இப்போ தான் வாங்கினேன். எனக்கு வந்துட்டு முருகர்கிட்ட வந்துட்டு இந்த விளக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் வாங்கினேன். நான் நிறைய விளக்கு பார்த்தேன். எனக்கு வந்துட்டு சி அகல் விளக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கேற்றுறோம் இல்லைங்களா, அந்த விளக்கு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும். அதனால் எனக்கு பிடிக்காம இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா விளக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக குழியாக இருக்குது. நம்ம எ எண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு ஏற்றணுன்னா ரொம்ப அதிகமாக பிடிக்கும். அதனால் எனக்கு வந்துட்டு அகல் விளக்கு கரெக்டாக நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இது பார்த்து வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சி வெயிட் பண்ணி வாங்கினேன். சில அகல் விளக்கு பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்துருக்கிறது ஒரு மாதிரி மெலிசாக இருக்கும். இது வந்துட்டு ரொம்ப வெயிட்டாக அழகாக சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி எனக்கு ஃபிட் பண்ணுறதுக்கு இன்னும் கரெக்டாக தெரியல. ஒரு ரெண்டு மூணு தடவை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபிட் பண்ணி பார்த்தேன். அது எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு தெரியல. கடைசியாக பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு அன்பாக்சிங் வீடியோ தான். இது வந்துட்டு Amazonல தான் வாங்கினேன் நான். இதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ண பார்சல் வந்துட்டு நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் தான் வாங்கினேன். உங்களுக்கு எது இதில் ஏதாச்சும் பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த இன்ஸ்டாகிராம் ஐடி வேணும்னா உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணுறேன். இது வந்துட்டு ந நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டு என்னுடைய வீடியோவில் ரெகுலராக பார்த்துருப்பீங்க இந்த விளக்கு. இது வந்துட்டு நான் Amazonல தான் வாங்கியிருக்கேன். இது டீட்டெயில் வந்துட்டு நான் நிறைய தடவை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலுமே நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க வெ விளக்குடைய டீட்டெயில், இது எப்படி ஏற்றணும் அப்படின்றதையும் மறுபடியும் மறுபடியும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. எனக்கு வந்துட்டு இப்போது இன்னொரு கொஞ்சம் தேவைப்படுது அகல் விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆர்டர் போட்டிருந்தேன். அதை அன்பாக்சிங்கோடு உங்கள் கூட டீட்டெயிலாக ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவுமே பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது அகல் விளக்கு. அதனால தான் மறுபடியுமே பார்த்திங்கன்னா நான் ஆர்டர் போட்டிருக்கேன். திரி கொடுத்துருக்காங்க, நாற்பத்தஞ்சு திரி, நாற்பத்தஞ்சு ஹோல்டருமே கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு இந்த திரி ஹோல்டர் மட்டுமே கிடைக்குமான்னு சொல்லிட்டு அடிக்கடி கேட்டுட்டு இருக்கீங்க. திரியோட ஹோல்டர் மட்டுமே கிடைக்காது. அகல் விளக்கு, திரி, அதுக்கப்புறம் திரி ஹோல்டர் இந்த மாதிரி செட்டாக தான் கொடுப்பாங்க. செப்பரேட்டாக வந்துட்டு நம்மளுக்கு திரி ஹோல்டர் மட்டுமே கிடைக்காது. இதை வந்துட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா கமெண்டில் வந்துட்டு திரி ஹோல்டர் மட்டும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதோடைய லிங்க் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரி ஹோல்டருக்கு மட்டுமே லிங்க் எல்லாம் கிடையாது. நம்ம இந்த செட்டாக வாங்கினா மட்டும்தான் நம்மளுக்கு திரி ஹோல்டருடைய அகல் விளக்கு, இந்த திரி ஹோல்டரு, அதுக்கப்புறம் ஒரு நாற்பத்தஞ்சு திரி கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் டைம் வந்ததில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டேமேஜ் கூட இல்லை. இந்த தடவை வந்தது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு அகல் விளக்கு டேமேஜ் ஆகிட்டு இருந்துச்சு. ரெண்டாவது பார்சலுமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணப்போ ஒரு அகல் விளக்கு டேமேஜ் ஆகிருக்கு. எனக்கு வந்துட்டு மூணு அகல் விளக்கு வந்து டே டேமேஜ் ஆகிருக்கு.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆர்டர் போடுறத ஒரே ஒரு டேமேஜ் கூட இல்லாமல் எனக்கு க்ளீனாக வந்துருந்துச்சி. இப்போ வந்ததில் பார்த்தீங்கன்னா எனக்குமே டேமேஜ் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க டேமேஜ் இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்ததால் டேமேஜ் இல்லை அப்படின்றது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். எனக்குமே இந்த கொரியரில் பார்த்தீங்கன்னா டேமேஜ் பீஸ் வந்திருக்கு. ஒரு மூணு அகல் விளக்கு வந்துட்டு டேமேஜ் ஆகிட்டுருக்கு. மிச்சம் எல்லாமே நல்லாயிருக்கு. இதை விட அதிகமாக இருந்திருந்தால் நானுமே ரீப்ளேஸ் பண்ணிகிட்ருப்பேன். இது வந்துட்டு ஒரு மூணே மூணு பீஸ் அப்படின்றதால நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போது நான் த்ரீ ஹோல்டருமே பார்த்தீங்கன்னா போட்டு காமிச்சிட்ருக்கேன். அப்படியே வீடியோவில் பார்த்துக்கோங்க. ஏன்னா த்ரீ ஹோல்டர் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி வச்சு சென்டரில் நம்ம அந்த த்ரீ ஹோல்டரை வச்சு வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றணுன்னா சூப்பராக அழகாக எரியும். இந்த Amazonல வாங்கின அகல் விளக்கு லிங்க் மட்டும் நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு முக்கியமான அழகான அகல் விளக்குனே சொல்லலாம். நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டு ரிப்பீட்டடாக கேட்டுட்டீங்க. நான் வந்துட்டு இந்த மார்கழி மாதத்தில் வந்துட்டு நிலைவாசலை வச்சு விளக்கேற்றுவேன் இல்லைங்களா. நிறைய பேர் எங்கே வாங்குறீங்க, லிங்க் கொடுங்க அப்படின்னு கேட்டீங்க. இது வந்துட்டு லிங்க்கோ இல்லை Amazonலேயோ அந்த மாதிரி வாங்கலை. இது வந்துட்டு நான் ஒரு ரோட் சைடு கடையில் தான் வாங்கினேன். நான் வந்துட்டு ரீசெண்டாக போனப்போ அவங்கக்கிட்ட என்கொயரி பண்ணேன். இந்த அகல் விளக்கு வந்துட்டு நீங்கள் கொரியர் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டுட்டேன். நீங்கள் நிறைய பேர் கேட்டதால் அவங்க வந்துட்டு கண்டிப்பாக முடியாது, இது வந்து நாங்கள் ரெண்டு மூணு பேருக்கு வந்துட்டு கொரியர் பண்ணி டேமேஜ் ஆகி எங்களுக்கு ரிட்டர்ன் ஆகிடுச்சு, அதனால் நாங்கள் கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்துட்டு அந்த வழியாக போகிறப்போ மறுபடியும் அகல் விளக்கு தேவைப்பட்டதுன்னு சொல்லிட்டு வாங்க வாங்கியிருந்தேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்துட்டு இந்த அகல் விளக்கு பார்த்துருக்கீங்க இல்லைங்களா, இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் எங்கேயாச்சும் ரோட் சைடு கடையில் வந்துட்டு இந்த மண்பாண்டங்க எல்லாம் செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா இந்த இமேஜை காட்டி அவங்க கண்டிப்பாக செஞ்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மண்பாண்டங்கள் எல்லாம் செய்வாங்க ரோட் சைடு கடையில் வந்துட்டு நிறைய கடைங்க இருக்குது. அந்த மாதிரி கடையில் நீங்கள் விசாரித்து பாருங்கள். இல்லைனா இந்த மாதிரி வந்துட்டு அகல் விளக்கு கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துமே நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு காமிச்சிங்கன்னா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து செஞ்சுருக்காங்க. அவங்களுமே எனக்கு வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் அந்த மாதிரி கடை இருந்துச்சுன்னா நீங்களையும் அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்கள். நான் நீங்கள் கேட்டீங்க அப்படின்றதுக்காக அவங்கக்கிட்ட என்கொயரி பண்ணிட்டேன். அவங்க வந்துட்டு கண்டிப்பாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்றத நான் வந்துட்டு இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். இந்த வீடியோவை இப்போ கம்ப்ளீட்டாக பாருங்கள். எனக்கு பிடிச்சிருந்த ஒரு மூணு கலரில் வந்துட்டு நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுக்கு முன்னாடி என்கிட்ட பார்த்துருப்பீங்க, ஆரஞ்சு, க்ரீனு, ப்ளூ இருந்திருக்கும். இந்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி செம்மண் கலரில் அழகாக இருக்குது. இதுவுமே யூனிக்காக இருந்துச்சு கலரு. அதனால் இது வந்துட்டு ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கினேன். இது வாங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு தடவை கடைக்கு போன மாதிரி ஆயிடுச்சு. அதையுமே ஏன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போது வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள்.
இது வந்துட்டு க்ரீன் கலர், இதுவுமே சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுறது எப்படின்னா, ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்துட்டு எண்ணெய்லாம் வந்து நல்லா வழித்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் சும்மா தண்ணி விட்டு நீங்கள் கழுவுனாலே போதும். நம்ம அகல் விளக்கெல்லாம் கழுவுவோம் இல்லைங்களா, சுடு தண்ணி போட்டு, அந்த மாதிரி மட்டும் கழுவிடாதீங்க. இது வந்துட்டு அந்த சுட்டெல்லாம் எடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சுட்டு எடுத்திருக்க மாட்டாங்க. அப்படியே வந்து செஞ்சு அப்படியே பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்துட்டு ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க சுடு தண்ணியில் போட்டு. நான் ஏன் இந்த கொரியரில் வாங்குறதுக்கு தயங்குறேன் அப்படின்னு சொன்னேன்னா, நானே டைரெக்டாக போய் வாங்கியுமே பார்த்திங்கன்னா எனக்கு டேமேஜ் ஆகிட்டுருக்கு. பாருங்கள், நான் போகும்போது ஆட்டோவில் தான் போனேன், வரும்போதும் ஆட்டோவில் தான் வந்தேன். அந்த ஹம்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா இதாகிறப்போ என்னுடைய விளக்குமே பார்த்திங்கன்னா உடஞ்சி போச்சு. இத்தனைக்குமே நான் டைரெக்டாக போய் வாங்கினது தான். அதனால தான் கொரியரில் வந்துட்டு அவங்க அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்குமே புரிஞ்சிச்சு. நான் வீட்டுக்கு வந்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு வந்து உடஞ்சி போச்சு. எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் இன்னொரு டைம் போனேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பீஸ் மட்டும் டேமேஜ் ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா, அதனால் அந்த ஒரு பீஸை மட்டுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு இந்த முக்காலி பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கப்புறம் வந்துட்டு முருகரை இந்த முக்காலி மேலே வச்சு நம்ம பூஜை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதனால தான் வச்சு பார்த்துட்ருக்கேன். ரொம்பவே க்யூட்டாக அழகாக இதில் வந்து வைக்கலாம். என்கிட்ட இருக்கிற சேவல் அந்த மாதிரி எல்லாத்தையுமே இதில் வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து கீழே வச்சு வச்சோன்னா சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு டைம் வந்துட்டு இது மேலே வச்சு அழகு பார்த்துட்ருக்கேன். நல்லா வந்துட்டு பொருத்தமாக பொருந்திருக்கு. பெருசாகவும் இல்லை, சின்னதாகவும் இல்லை. கரெக்டாக எனக்கு வந்துட்டு இந்த சிலைக்கு ஏற்ற மாதிரி அழகாக இருக்குது. இந்த முக்காலி ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்துட்டு அந்த விளக்கு வெத்தலை விளக்கு போடலாம் இல்லைங்களா, அதனால் வந்து வாங்கியிருந்தேன். இந்த மேலே இருக்கிற வேலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரியுமே பார்த்திங்கன்னா முருகரை இது மேலே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விளக்குமே பார்த்திங்கன்னா சுற்றி ஏற்றிக்கலாம். ஆறு விளக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இல்லைனா இந்த மாதிரி செப்ரேட்டாக வேல் இல்லாமையும் கிடைச்சாலுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா எப்படி போடுறது அப்படின்றத வந்துட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா கீழே வச்சு போட்டோன்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் நிற்க மாட்டேங்குது கரெக்டாக. அதனால் ஸ்க்ரூ எடுத்து மேலே போட்டு டைட் பண்ணி விட்டுட்டேன். அதனால் கரெக்டாக இப்போ வந்துட்டு கீழே உட்காருது. இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு டைட் பண்ணி விட்டுட்டோன்னா க்ளீனாக இந்த மாதிரி விளக்கு உட்காருது. இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணணும். பண்ணிட்டோன்னா விளக்கு வந்துட்டு ஆடாமல் அப்படியே இருக்குது. நம்ம வேல் மாற்றி வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா முருகரையுமே மாற்றி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது. எனக்கு பிடிச்சி நான் வாங்கினவன் இந்த அன்பாக்சிங் வீடியோ. சின்ன சின்ன பொருள் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வாங்கணுன்னா ரொம்ப பிடிக்கும். என்னுடைய அன்பாக்சிங் வீடியோ வீட்டுக்கு நான் வாங்கின புது ஐட்டம்ஸ் இதுதான். இதை வந்துட்டு அன்பாக்சிங்கோட ஷேர் பண்ணியிருக்கேன்.
இந்த மண் அகல் விளக்கு மட்டும் நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரோட் சைடு கடையில் கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். நானுமே அந்த மாதிரி தேடி தேடி கிடைச்சிது தான். உங்களுக்கும் இந்த ரோட் சைடு கடையில் கேட்டு பாருங்கள், கிடைக்கும். எனக்கு வீட்டுக்கு தேவையான குட்டி குட்டி ஐட்டம்ஸ் வந்துட்டு அப்பப்போ நான் வாங்கி வச்சுப்பேன். அது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த பொருள் வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றதையும் மறக்காமல் நீங்கள் வந்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. மறக்காமல் லைக்கையும் போட்டுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை ஃப்ரம் சந்தியா லோகேஷ்.